வணக்கம். ஆன்மீக உணர்வை ஏற்படுத்தும் Adiyar seva சேனலுக்கு வரவேற்கிறோம். அர்ஜுனன் ஒரு பறவையின் இறக்கைகளில் வேதங்கள் எழுதப்பட்டிருப்பதை கண்டதாகவும், ஆனால் அது மனித இறைச்சியை உண்பதைக் கண்டு ஆச்சரியம் அடைந்ததாகவும் கூறினார். அப்பொழுது srikrishna, கலியுகத்தில் அறிஞர் என்று கூறப்படுபவர்கள் மற்றவர்களின் மரணத்தையும் அவர்களின் சொத்துக்களையும் அடைய காத்து கொண்டிருப்பார்கள் என்றார். ஒருவன் எவ்வளவு செல்வந்தனாக இருந்தாலும் அவனுடைய பார்வை பிறரின் செல்வத்தின் மீதுதான் இருக்கும். மலையில் இருந்து ஒரு பாறை விழுந்ததை நகுலன் பார்த்தான். பெரிய மரங்களாலும் அதை தடுக்க முடியவில்லை. ஆனால் ஒரு சிறிய மரத்தில் மோதி பாறை அங்கேயே நின்றது. அதன் அர்த்தத்தை விளக்கிய கிருஷ்ணர், கலியுகத்தில் மனிதரின் அறிவுத்திறன் பலகீனமடையும், அவரது வாழ்க்கை சரிந்துவிடும். மேலும் பணமும் அதிகாரமும் இந்த வீழ்ச்சியை தடுக்க முடியாது. ஆனால் ஹரிநாமம் வடிவில் ஒரு சிறிய செடி மனித வாழ்வு சீரழிவதை தடுக்கும். ஹரி கீர்த்தனை மனிதனின் ஞானத்தை பலப்படுத்துகிறது. சகாதேவன் காட்டில் பல கிணறுகளை பார்த்திருந்தான். நடுக்கிணறு ஒன்று கருப்பாகவும் மிகவும் ஆழமாகவும் இருந்தது. கிருஷ்ணர் அதன் பொருளை விளக்கினார். சகாதேவா, கலியுகத்தில் பணக்காரர் தனது பொழுதுபோக்கிற்காக தன் பிள்ளைகளின் திருமண கொண்டாட்டத்தில் ஆடம்பரமாக செலவு செய்வார்கள். ஆனால் பசியோடு இருப்பவரை கண்டால் எவரும் ஆர்வம் காட்ட மாட்டார்கள். புலன்களின் திருப்திக்காகவும் மது, மாமிசம் மற்றும் போதைப் பொருளுக்காகவும் பணம் செலவழிப்பார். இத்தனை பழக்கங்களை தவிர்ப்பவர்கள் கலியுகத்தினால் பாதிக்கப்பட மாட்டார். எனவே நண்பர்களே, இந்த ஐந்து கசப்பான கலியுக உண்மைகள் பகவான் srikrishna னால் வெளிப்படுத்தப்பட்டு இன்றும் உண்மையாக வருகிறது. நண்பர்களே, இன்றைய இந்த வீடியோ பற்றி தமது கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். அப்படியே வரவிருக்கும் அனைத்து வீடியோகளை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.